Bigg Boss நிகழ்ச்சியில் எல்லாருக்கும் பிடிச்ச ஓவியா ஒரு சில நாட்களாக பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து மனசு உடஞ்சி போயிருந்தாங்க. அதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரவ் தான். ஆரவ் மேலே அவங்க வச்சுருந்த லவ்வால் அவங்க வந்து ரொம்ப மனசு உடஞ்சி போயிருந்தாங்க. இன்னும் எபிசோடில் கூட பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்பவே வந்து ஆரவ் மறக்க முடியாமல் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஓவியா ஒரு கேமரா முன்னாடி போயிட்டு பேசுகிறாங்க. நான் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இருக்கிறதுக்கு தகுதி இல்லாதவங்களாக இருக்கிறேன், அதனால என்னை ஒரு டாக்டரை கூப்பிட்டு நீங்கள் பேசுங்க, டாக்டர் வந்து நான் நல்லா இருக்கிறேன்னு சொன்னாங்கன்னா நான் பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறேன் அப்படின்னு வந்து ஓவியா சொன்னாங்க. அப்போ வையாபுரி கூட சொன்னார், நீ நல்லா தான் இருக்க, உனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னார். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஓவியா வந்து மூக்கை பிடிச்சிக்கிட்டு நீச்சல் குளத்தில் தற்கொலைக்கு வந்து முயற்சி பண்ணாங்க. இதை பார்த்த ஆரவ் வந்து சினேகன்ட்ட சொன்னார். சினேகன் எல்லாம் ஓடி வந்து ஓவியா வந்து நீச்சல் குளத்துலேருந்து தூக்கி வெளியில் போட்டாங்க. இதுக்கப்புறமும் ஓவியா வந்து ஏதாவது தப்பான முடிவு எடுத்துருவாங்க அப்படின்றதுக்காக பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஓவியா கூடயே இருந்துக்கிட்டு அவங்கள பக்கத்துலேயே வச்சு வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் ஓவியா வந்து பிக் பாஸ் நிகழ்ச்சி விட்டு போகிறதுல உறுதியாக இருந்தாங்க. அதோட வந்து இந்த எபிசோடை வந்து முடிச்சிட்டாங்க. எப்பயுமே வந்து வழக்கமாக ப்ரொமோ வீடியோ போடுவாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து ப்ரொமோ வீடியோவே போடலை, அதோட வந்து முடிச்சிட்டாங்க. ஓவியா வந்து பிக் பாஸ் நிகழ்ச்சியை விட்டு வெளியேறிட்டாங்க அப்படின்ற ஆதாரம் ஃபோட்டோவோடு வந்து கிடச்சிருக்கு. ஓவியா வந்து காரில் போகிற மாதிரியான ஒரு ஃபோட்டோ ஒன்று வெளியாகிருக்கு. இது வந்து உண்மை தான். ஏன்னா பிக் பாஸ் நிகழ்ச்சியிலேருந்து ஓவியா வந்து வெளியில் அனுப்பிட்டாங்க. அந்த ஃபோட்டோ தான் அப்போ வந்து வைரலாக வந்து பரவிட்டு இருக்குது. எப்படியும் நல்லா இருந்த ஓவியாவை பைத்தியக்காரியாக்கி அவங்கள வந்து பிக் பாஸ் நிகழ்ச்சியை விட்டு வந்து துரத்திட்டாங்க. இந்த பெருமையெல்லாம் வந்து யாரை போய் சேருனா சக்தி, காயத்ரி, காதல் மன்னன் ஆரவ், பச்சுவந்தி ஜூலி இவங்கள தான் போய் சேரும். நமக்கு எல்லாருக்கும் பிடிச்ச ஓவியாவே வந்து பிக் பாஸ் நிகழ்ச்சியை விட்டு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து பிக் பாஸ் நிகழ்ச்சியை பார்த்தா கூட நமக்கு அந்த அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் இருக்குமா அப்படின்பது தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இருக்க போகிறதும் கிடையாது. ஓவியாவை வெளியில் அனுப்பின சக்தி, காயத்ரி, ஜூலி, ஆரவ் இவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்டில் உங்களோட ஆதங்கத்தை வந்து கொட்டி தீருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நன்றி.